Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் குடிச்சிட்டு போயிட்டு டிராஃபிக் போலீஸ் வீட்ல தகராறு பண்றாங்க. அந்த டிராஃபிக் போலீஸ் என்னடான்னா எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சுக்கிறாரு. அதே டைம்ல சத்யா இத பார்த்துட்டு அக்கா மீனா கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மாமா இங்க வந்து போலீஸ் கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போற முத்துக்கிட்ட நம்ம மீனா என்ன பேசுவாங்கன்னு நமக்கே தெரியும் இல்லையா? முத்துவ திட்டுறாங்க. இருந்தாலும் முத்து போதையில இருக்கிறதுனால இப்ப உங்களுக்கு எது சொன்னாலும் புரியாது, பேசாம சாப்பிட்டுட்டு படுங்க அப்படின்றாங்க. மறுநாள் காலையில எழுந்திரிச்ச உடனே நம்ம முத்து வீட்டெல்லாம் கூட்ட ஆரம்பிக்கிறாப்ல. இத விஜயா பார்த்துட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மீனாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து முத்து கையில இருக்கிற விளக்கமாற வாங்கி புடுங்கி தூக்கி விஜயா மூஞ்சுக்கு நேரா தூக்கி போட்டு விஜயாவே ஒரு திட்டு திட்டிடுறாங்க நம்ம மீனா. விஜயாவால எதுவுமே செய்ய முடியல, அவ்வளோ கோவத்துல இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரோகிணிய நம்ம சிட்டி கூப்பிட்டு விட்டுருக்கிறாப்ல. ஸோ ரோகிணி தலையில தான் அந்த திருட்டு செயினை கட்டி விட போறாப்ல அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் இல்லையா? அதே மாதிரி ரோகிணி வந்த உடனே நகையை எடுத்து போட்டு இதோட மதிப்பு 3 லட்ச ரூபா வரும், எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தருக்கு அர்ஜென்ட்டா பணம் வேணும்னு இதை என்கிட்ட வித்து கொடுக்க சொன்னாரு, 1 லட்சம் கொடுத்தா போதும்னு சொன்னாரு, நானும் அதே 1 லட்சம் தான் கேட்கிறேன், உன்னால ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு ஆசையை தூண்டி விடுறாப்ல. ரோகிணி ஓகே கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்துல வசமா மாட்ட போறாங்க ரோகிணி, பொறுத்திருந்து பார்க்கலாம்.